வணக்கம் நண்பர்களே. இந்த மாற்றம் ஒன்று தான் மாறாதது. இந்த உலகத்தில் எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்குது. உலகங்கிறது இயற்கையால் அமைஞ்சிருக்கு, அதனால தான் அது மாறிக்கிட்டே இருக்குது. அதனால் எந்த ஒரு பொருளும் இன்னைக்கு இருந்தது நாளைக்கு வேற ஒரு ரூபத்தையும் வேற ஒரு தன்மையும் அடையும். இதுதான் இயற்கை விதி. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதன்படி இயற்கையோடு ஒத்து வாழ பழகிக்கொள்ளது தான் நம்மளுடைய கடமையாக இருக்கணும். இப்போ இன்னைக்கு ஐஸாக இருக்குது, உருகி நாளைக்கு தண்ணியாக போயிடும். நாளைக்கு தண்ணியாக இருக்குது, அடுத்த நாள் பனிக்கட்டியாக மாறும். இதுதான் இயற்கையினுடைய ஒரு மூல விதியாக இருக்குது. இது எல்லா காலத்துலேயும் அப்படித்தான் இருக்குது. என்றைக்குமே அது மாறாதது. அந்த உலகம் தோன்றின காலத்திலிருந்து இன்னைய வரைக்கும் அந்த விதியை யாராலும் மாற்றவும் முடியாது. நம்மளை மாதிரியான சாதாரண மனிதர்கள் அதோட ஒத்து வாழ தான் பழகி கொள்ளணுமே ஒழிய நம்ம அதை எதிர்த்து நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இயற்கையின் விதியை நம்ம எப்போதுமே மாற்றவும் முடியாது. அதனால தான் அந்த மாற்றத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அந்த மாற்றத்தோடு ஒன்றி நம்மளும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கிட்டாலே போதும், மீதி எல்லாம் தானாகவே நடக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற கவலை, வித்தியாசங்கள் எல்லாமே இந்த மாற்றத்தை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாதனால தான் வருது. மாற்றங்கிறது எதுல வருதுன்னா இயற்கையில எல்லா விதத்திலையும் இயற்கை சார்ந்த பொருள், இப்போ உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள்னு எல்லா பொருள்லையுமே மாற்றம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நீங்க இன்னைக்கு ஒரு பழத்தை, வாழைப்பழத்தை நல்ல பழுத்த பழம், அதை மேஜையில் அப்படியே வச்சிருக்கீங்க, இன்னைக்கு நல்லா இருக்கும், இன்னைக்கு ஃபுல்லாவே நல்லா இருக்கும். நாளைக்கு விட்டீங்கன்னா அது பழுத்து ஒரு மாதிரி தண்ணி விட ஆரம்பிச்சிடும். ஸோ இதே மாதிரி தான் எல்லா பொருட்களுமே அப்படி இருக்குது. உயிரற்ற பொருட்களும் சரி, உயிருள்ள பொருட்கள்லையுமே நிறைய நேரங்கள்ல ஒரு உரசல் உராய்வு ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இப்ப நம்ம உடல்ல எத்தனையோ செல்கள் உள்ள வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் நிறைய செல்கள் நம்ம உடல்லே உதிருது, நிறைய செல்கள் நம்ம உடல்லே ஏத்துக்கிடுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதனால இயற்கையினுடைய விதியை நம்ம என்னைக்குமே நம்ம கையில எதுவுமே இல்லை. சில விஷயங்கள் நம்மளுடைய கையையும் மீறி இயற்கையோட ஒன்றி இருக்குது. அதை நம்ம மனசுல ஏத்துக்கிட்டு அதோடு ஒன்றி வாழும்போது தான் நமக்கு ஒரு இன்பகரமான வாழ்வு நமக்கு எப்பவுமே கிடைக்கும். இல்லை அப்படின்னா அதை எதிர்த்து நம்மளால போரிட முடியும் அப்படிங்கிறவங்க ரொம்ப முட்டாள்தனமான ஒரு செயலா அது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னைக்குமே நம்ம இயற்கையை எதிர்த்து நம்ம போரிடவே முடியாது. அது காலநிலையா இருக்கலாம், இல்லை சூழ்நிலைகள் அப்படி அமைஞ்சிரும். இன்னும் நிறைய மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது, இது எல்லாமே இயற்கை சூழல். அது அந்த மாற்றங்கள் எல்லாமே இயற்கை தான் உண்டு பண்ணுது, நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஓகே நண்பர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில் நடைபெறுகிற சில சம்பவங்களும் அதே மாதிரி தான். இன்னைக்கு ஒன்று நடக்கு, நாளைக்கு ஒன்று நடக்கும். மீண்டும் பார்ப்போம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.